ஒரு நாள் முதல்ல லாக்டவுன் இல்லை இதில் ஃபஸ்ட்டு இதில் போட்டாங்க, ரெண்டாவது எழுபது நாள் போட்டாங்க. இந்த அமைப்பை பார்த்துட்டு நம்ம எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துலையும் போட்டதுக்கப்புறம் அங்கங்கே உள்ள மக்கள் வீட்டில் சும்மா தானே இருக்காங்க. அவங்கவுங்க பக்கத்தில் ஏரியாவில் இப்போ வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்க இது மாதிரிலாம் நிறைய பேர் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ அவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் அந்தந்த பக்கத்தில் இருக்கவங்க ஒரு பத்து பத்து பேர் சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது மாதிரி அவங்கவுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி தமிழகத்தில் குருநாதர் ராசியில் இங்கே மட்டும் இல்லாமல் பல அமைப்புகள் ஏற்படுத்தி அது மூலியமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடிப்படை காரணம் ஐயா கொடுத்த அந்த ஊக்கம். எல்லாரும் இவங்க போனதை பார்த்துட்டு அவங்களும் சமைச்சு கொடுக்க சொன்னாங்க. அது வந்து ஆதரவாக இருந்தது எல்லாம். அதனால் அது மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு அமைப்பு ஏற்படுத்திகிட்டு இருப்பாங்க. நம்மளது வந்து ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேலே அன்னதானங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஐயா குருநாதர் இருக்கிறாங்க. அதனால் வாய்ப்புகள் கிடைக்கும்போது ஐயா கிட்ட வந்து சன்னிதானத்தில் உட்காந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நல்லா மனமாற வேண்டிக்கிட்டு, எல்லாத்துக்கும் குடும்பத்தில் உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதெல்லாம் வேண்டிட்டு கடைசியாக அடிமைக்கு ஞான சித்திக்கு அருள் செய்தாயே அப்படின்றத ஒரு வேண்டுகோள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்மளும் முருகப்பெருமான் ஆசியினால் கடவுளாக்கி விட்டுருவாங்க. வேறு எதுவுமே சொல்ல. ரெண்டாவது என்னென்னா, எக்காரணத்தை முன்னிட்டு கடன் வாங்காதீங்க. ஐயா சொல்கிறது. இன்றைக்கி நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஒரு நல்ல வீடு கட்டணுன்னா பக்கத்தில் இருக்கவங்க ஒரு அஞ்சு லட்சம் கட்டணும்னா அவன் பத்து பாஞ்சு லட்சம் ஏற்றி விட்டுருவான். அந்த மீதி இருக்கிறதுக்கு ரெண்டு ரூபா வட்டி மூணு ரூபா வட்டி இவன் சம்பாதிக்கிறதே அது கொடுக்க முடியாது. கடைசியில் மன நிம்மதி போய் வீடு போய் நம்ம ரோட்டுக்கே தெருவில் வந்துடுவோம். அதனால் வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்காமல் குடும்பத்தை நடத்துங்க, செலவுகளை சிக்கனப்படுத்துங்க. எந்த பொருள் அத்தியாவசியமான பொருளோ அதை மட்டும் வாங்குங்க. மீதியை வந்து சிக்கனப்படுத்தி அதில் தர்மம் செஞ்சுக்கிட்டே வாங்க. தர்மம் செய்ய செய்ய புண்ணியம் பெருகும். புண்ணியம் பெருகுனுச்சுன்னா செல்வம் பெருகும். செல்வம் பெருகுனுச்சுன்னா வாங்கிக்கலாம். இது எப்படி ஒரு கடையில் வந்து இப்போ அந்த செல்ஃபோன்லாம் இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் அவங்க கடைக்காரங்க வாங்கி வச்சாங்கன்னு வச்சுங்க, பதினோராயிரம் சொல்லி விற்பாங்க. அப்போ அந்த கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆயிரரூவா லாப காசு மட்டும்தான் பாக்கெட்டில் எடுத்து வச்சுக்குவாங்க. பத்தாயிரத்தை மறுபடியும் பொருளை வாங்கி வைப்பாங்க. அதே மாதிரி நம்ம மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து இந்த தர்மத்தையும் சைவத்தை கடைபிடிச்சி அப்படியே முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா வாழ்க்கையில் தோல்வின்றதே இருக்காது. அதுக்கு எடுத்துக்காட்டு ஐயா தான்.
ஐயா குருநாதர் வாழ்ந்து இன்றைக்கி நிறையா மக்களுக்கு அற்புதங்களை நிகழ்த்தி ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட முறையிலையும் இங்கே உள்ள அன்பர்களை கேட்டிங்கன்னா ஐயாட்ட வந்துட்டு போனவங்க எவ்வளவோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, எவ்வளவோ தீர்வு இருக்குது. டாக்டர்களால் செய்ய முடியாத பல அதிசயம் அற்புதங்கள்லாம் ஐயா செஞ்சு காட்டியிருக்காங்க. இதெல்லாம் வந்து சொல்லி மாள முடியாத அளவுக்கு பல அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால் தொடர்ந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஒரு எல்லாம் உள்ளே உட்காந்து வேண்டிகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீட்டில் போயிட்டு இதெல்லாம் வாங்கிங்க. இதில் உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுங்க. நீங்கள் அன்னதானத்துக்கு ஏதாவது கொடுத்தீங்கன்னா ரசீது போட்டு தரோம். இங்கே ரசீது இருக்குது. ஐயாவுடைய திருவடிக்கு காணிக்கையாக முடிஞ்சதுன்னா இருந்தால் உங்களுக்கு, ஏன்னா பயணத்தில் வந்திருப்பீங்க, என்னன்னு தெரியாது. மீதி இருந்ததுன்னா இருங்க. இந்த சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்ததுன்னா கூட உண்டியல் வச்சுருக்கோம். இதோ ஆ சரிங்க, அது மாதிரி இருந்தீங்கன்னா நல்லது. ஆ சரிங்க, வேறு எதுவும் இல்லையா? முடிஞ்சதுன்னா உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுத்துட்டு போங்க. ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இது எல்லாத்துலேயும் வரும். இங்கே நடக்கிற செயல்பாடெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். இது மாதிரி செயல்பாடு வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு பக்கம் அன்னதானம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு மணிக்கு ஆரம்பிச்சது இன்னும் ஓடுது. மூன்றரை மணி வரலும் கொடுக்குறாங்க. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தா பத்து மணி வரலும் ஓடுது. இது ஐயா இருக்கிறவரெல்லாம் கிராமத்துக்கு கொண்டு போய் கொடுத்தாங்க. இப்போ தான் ஒரு பத்து நாளாக நிறுத்தி இருக்கு. ம் அப்படியே ஆஃப் பண்ணிடு. ம் ஐயா அப்படியே
அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே பண்ணிக்கோங்க. ஐயா நாம ஜபம் சொல்லுவாங்க, அதை அப்படியே சொல்லிடுங்க.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி.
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 ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஐயா கருவூரார் விட்டுறீங்க.
ஆ சரிங்க.
கருவூரார்னு வருமே ஒரு முறை, உங்கள் இதில் வருமே.
அதில் ஆ ஓம் கரூர் முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கரூர் முனிவர் திருவடிகள் போற்றி. ஓம் கரூர் முனிவர் திருவடிகள் போற்றி. இந்த நூற்றி முப்பத்தி ஒரு சித்தர் நாமத்தில் அதெல்லாம் வருது. இது
இல்லை, உங்கள் இதில் நாலு வரி வருது. ஓம் அரங்கமகா தேசிகரை போற்றி, ஓம் அகத்தி சாயனம், ஓம் நந்தி சாயனம், ஓம் திருமலா, நாலு வரி வீடு வரும்.
ஓம் திருமூல தேவாய நம, ஓம் கரூர் ஓம் கரூர் தேவாய நம. அது ஒரு ஐயா சின்னதாக ஒரு படம் போட்டு,
அது நோட்டு இந்த இதில் ரசீது புக்கில் வருமே அது.
ஆமாம், அதை போட்டிருப்பாங்க. அதனால் எல்லாம் நல்லா இருக்கும். நல்லா இது பண்ணுங்க. இந்த உங்கள் வாட்ஸ்அப் நம்பர்லாம் கொடுங்க. அன்னதானத்துக்கு ஏதாவது இருந்தால் வாய்ப்பு இருந்தால் கொடுங்க.
இல்லை, நானூற்றி ஒரு புக்கு வாங்கிக்கிங்க. ஒரு பதினஞ்சு ரூபா கொடுத்து வாங்கிக்கிங்க.